நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். கோவை அவினாசி ரோடு PSG tech முன் உள்ள ரோட்டில் ராங் சைடு வந்த கார் எதிரே வந்த வாகனங்கள் மீது மோதியதில் அங்கு வாகன நெரிசல் ஏற்பட்டு கூட்டம் கூடியதில் பொதுமக்களிடம் பிரச்சனை ஏற்படுத்திய நபர், நான் ஒரு பெரிய கட்சியில் இருக்கிறேன், யாரும் என்னை ஒன்றும் செய்ய முடியாது என பேசியதில் பொதுமக்கள் காரை விட்டு கீழே இறக்கியவுடன் புகைப்பிடித்தபடி காரின் மேலே ஏறி நின்று தன்னை அடிக்கும்படி கூச்சலிட்டார். அதை கேட்டவுடன் பொதுமக்கள் கார் கண்ணாடியை உடைத்தனர். பொதுமக்கள் போலீசாரை வரவழைத்து போலீசார் அந்த நபரை பிடித்து காவல் நிலையம் அழைத்துச் சென்று விசாரிக்கின்றனர். பழனி அடுத்த ஆயக்குடி ஓபுலாபுரத்தில் உள்ள திமுக கட்சி அலுவலகம் முன்பு தமிழக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமியின் பிறந்தநாளை முன்னிட்டு பேரூர் கழக செயலாளர் சின்னதுரை, தலைவர் மேனகா ஆனந்த், துணைத் தலைவர் சுதாமணி கார்த்திகேயன் ஆகியோர் தலைமையில் பழனி பாத யாத்திரையாக செல்லும் பக்தர்களுக்கு இலவச அன்னதானம் வழங்கும் விழா நிகழ்ச்சி நடைபெற்றன. இந்நிகழ்வில் கட்சி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். திருச்சி வயலூர் முருகன் கோவிலில் பரிவட்டம் கட்ட துணி எடுத்து வர தாமதமானதாக கூறி கருவறை முன்பாக கோவில் ஊழியரை திமுக எம்எல்ஏ பழனி கன்னத்தில் அறைந்த சம்பவத்தால் மக்கள் கொந்தளிப்பு. திண்டுக்கல் மாவட்டத்தில் அரசுக்கு தெரியாமலேயே வனப்பகுதி ஒட்டி புதிதாக அணையை கட்டி பல கிலோமீட்டர் தூரத்திற்கு காங்கிரீட் வாய்க்கால் கட்டி ஏழை விவசாயிகள் பயன்படுத்தும் ஆற்று தண்ணீரை விவசாயிகளுக்கு கிடைக்காமல் திமுக அமைச்சருக்கு வேண்டப்பட்டவர் தொழிற்சாலைக்கு தண்ணீரை கொண்டு சென்றிருக்கிறார்கள். இது எவ்வளவு பெரிய துரோகம், எவ்வளவு பெரிய அத்துமீறல்! பல ஆண்டுகளாக துணிச்சலாக நடந்த இவ்வளவு பெரிய தண்ணீர் கொள்ளையை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தார் அன்புமணி ராமதாஸ். திருப்பரங்குன்றம் தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும், நீதிபதி சுவாமிநாதன் தீர்ப்பு செல்லும். தமிழக அரசின் மேல் முறையிட்டு மனுவை தள்ளுபடி செய்து மதுரை உயர்நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு. மும்பை பரேலில் உள்ள KEM மருத்துவமனை பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்ட நோயாளிகளை 24 மணி நேரத்திற்குள் அனுமதிக்கிறது. ஒரு தானியங்கி இயந்திரத்தின் மூலம் நோயாளி சில மணி நேரங்களிலேயே இந்த நோயிலிருந்து குணமடைகிறார். ஆஞ்சியோபிளாஸ்ட் செய்வது போல இந்த இயந்திரத்தின் உதவியுடன் நோயாளியின் மூளைக்கட்டிகள் அகற்றப்படுகின்றன. இந்த வசதி இந்தியாவில் முதல் முறையாக இந்த மருத்துவமனையில்தான் உள்ளது. உலகில் ஒரு சில குறிப்பிட்ட இடங்களில் மட்டுமே இது போன்ற இயந்திரங்கள் உள்ளன. டாக்டர் நிதின் ஜி டாங்கே நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர் இந்த இயந்திரத்தை கையாளுவதில் உலக புகழ் பெற்றவர். மும்பை மாநகராட்சி இந்த இயந்திரத்தை திறந்து வைத்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தது. விஜய்க்கு சிபிஐ சம்மன். கரூரில் தவெக பிரச்சார கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்த விவகாரத்தில் அக்கட்சியின் தலைவர் விஜய்க்கு சிபிஐ சம்மன். வரும் 12ஆம் தேதி டெல்லியில் உள்ள சிபிஐ அலுவலகத்தில் ஆஜராகுமாறு சம்மன்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033. நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.